சூறாவளி எப்படி உருவாகின்றது?
இங்கே ஒரு நம்மளோட குட்டி பையன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ரொம்ப சயின்ஸில் கீனாக இருக்கிறாரு. ஆகவே முதலாவது கேள்வி அவர் கேட்டுள்ளார், சூறாவளி எப்படி உருவாகின்றது என்று. இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள், கனத்த மழை பெய்தது, அதற்கு காரணம் உண்மையில் சூறாவளி தான். ஆகவே ஒரு சுருக்கமான விளக்கம் சூறாவளி எப்படி உருவாகின்றது என்று. முதலில் கடலை எடுத்துக்கொள்ளுங்கள். கடல் என்பது தரையை விட மிகப்பெரிய ப பரப்பு தானே, அது சூடாகும் ஒரு காலத்தை, அதாவது சூரிய வெப்பத்தினால் அது சூடாக்கப்படுகின்றது. சாதாரணமாக இந்திய பெருங்கடலை பொறுத்த வகையில் தான் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகள் அமைந்துள்ளன. அது சூடாவது ஏப்ரல் தொடக்கம் ஜூன் மாதம் வரையும், மேலும் செப்டம்பர் தொடக்கம் டிசம்பர் மாதம் வரையும் சூடாகும். அதில் சூடாகும் போது என்ன நடக்கும் என்றால், அந்த கடல் தண்ணீரின் மேலே இருக்கின்றது தானே அந்த வாயுக்கள், அந்த வாயுக்களும் சேர்ந்து சூடாகும். அவ்வாறு சூடான வாயு அது பாரத்தை இழக்கும். அதனால் அங்கு வெற்றிடம் ஒன்று காணப்படும். வெற்றிடம் என்று நாம் சொன்னாலும் கடலின் மீது காணப்படுவது மிகப்பெரிய வெற்றிடமாகும். ஏனென்றால் கடல் அவ்வளவு பெரிய பரப்பு. அதனால் அந்த வெற்றிடத்தை அடை, காற்றின் பண்பு என்னவென்றால் வெற்றிடம் எங்காவது இருந்தால் அந்த வெற்றிடத்தை சென்று நிரப்பிவிடும். ஆகவே வேறு எங்கோ இருக்கும் காற்று அந்த வெற்றிடத்தை நோக்கி மிகவும் வேகமாக வந்து அடைத்து கொள்ளும். ஆகவே அங்கு தாளமுக்கத்தை நிவர்த்தி செய்ய வேறு எங்கோ உள்ள காற்று வந்து அடைத்து கொள்ளும். சரியா? ஆகவே இதற்கு சொல்வார்கள் தாளமுக்கம் என்று. அது மாதிரியே தான் இந்த பூமியின் சுழற்சியை எடுத்துக்கொண்டால் அது ஒரு பக்கமாக தன்னைத்தானே சுழற்றுகிறது. இதற்கு கோரியோலிஸ் விளைவு என்று கூறுவாங்க. அந்த கோரியோலிஸ் விளைவின் காரணமாக ஏற்கனவே அந்த தாளமுக்கத்தின் காரணமாக எங்கோ இருந்த காற்று, சூடான காற்று அந்த போனதினால் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப வந்துள்ளது. அந்த காற்று இப்பொழுது தாளமுக்க காற்றாகத்தான் இருக்கும். இப்பொழுது பூமி சும்மாவே சுற்றி கொண்டுதானே இருக்கின்றது. தாளமுக்க காற்றும் வந்துள்ளது. அந்த காற்றையும் சேர்த்து பூமி ஒரு சுழற்சி முறையில் சுற்றும். ஆகவே அவ்வாறு சுற்றும் காற்று தான் சூறாவளியாக உருமாறும். அதன் பிறகு அவ்வாறு சுற்றி கொண்டே அந்த காற்று கடலில் ஒரு பகுதியில் நிலை கொள்ளும். அதற்கு ஐ என்று கூறுவார்கள், ஐ வோல் என்று கூறுவார்கள். அந்த இடம்தான் சூறாவளியின் மையப்புள்ளியாக இருக்கும். ஆகவே அந்த மையப்புள்ளி எதனை நோக்கி இருக்கின்றதோ அதனை நோக்கி அந்த சூறாவளி வீசத் தொடங்கும். ஆகவே சூறாவளிகள் அனைத்தும் உருவாவது கடலினால், கடலின் வெப்பநிலை சமனாவதினால் சமனாகாததினால் தான் உருவாகின்றன. இதுதான் சூறாவளி எவ்வாறு உருவாகின்றது என்பதற்கான ஒரு சுருக்கமான விளக்கமாகும். அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
இடி மின்னல் தோன்றும் போது ஏன் இடி முதலாவது கடைசி?
ஓ ஆம், அவர் அந்த குட்டி பையன் இன்னொரு கேள்வியை கேட்டுள்ளார். அதாவது இடியும் மின்னலும் தோன்றும் போது ஏன் நாம் மின்னலை முதலில் பார்க்கிறோம் என்று. அதாவது இடியும் மின்னலும் எவ்வாறு தோன்றுகின்றது என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
மேகங்கள் ஒன்றுடன் ஒன்று உரசும் போது, மேகங்கள் என்பது தண்ணீர் தான் உண்மையில், மிகவும் மிகவும் பாரமாக இருக்கும் மேகங்கள், அவை ஒன்றுடன் ஒன்று உரசும் போது அந்த உரசும் மிக வேகமாகத்தான் உரசும். அதன் விளைவாகத்தான் சத்தம், அதாவது இடியும், அடுத்தது ஒளி, தீப்பிழம்பு மாதிரி ஒளியும் தோன்றும். அந்த ஒளி இரண்டும் தோன்றுகின்றது, சரியா? ஆனால் ஒளி இருக்கின்றது, ஒளி என்றால் வெளிச்சம், அது மிகவும் வேகமாக பயணம் செய்யும் சத்தத்தை விட. சத்தம் ஏறத்தாழ ஒரு செகண்டுக்கு எழுநூறு கிலோமீட்டர் தான் பயணம் செய்யும் இந்த வெற்றிடத்தில். ஆனால் சற்று சத்தம் ஒளி சத்தம் பயணம் செய்வதற்கு ஊடகம் அவசியம், காற்றோ ஏதோ ஒரு ஊடகம் அவசியம். ஆனால் எழுநூறு கிலோமீட்டர் தான் செகண்டுக்கு. ஆனால் ஒளியின் வேகம் தான் இந்த பிரபஞ்சத்திலே ஆகக்கூடிய வேகம் என்று அறிவிங்க. அது முந்நூறு ஆயிரம் அல்லது மூன்று லட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்யும். ஆகவே சத்தம் என்ற இடி, மின்னல் என்பது ஒளி, வெளிச்சம், இந்த இரண்டும் ஒரே நேரத்தில் தான் தோன்றுகின்றது. ஆனால் ஒளி மிக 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 வேகமாக பிரயாணம் செய்யும். அதனால் அது மிகவும் குயிக்காக சொற்ப நேரத்திலேயே பூமிக்கு வந்தடைந்து விடுகிறது. நாம் அதனால் மின்னலை முதலில் காண்கிறோம். ஆனால் சத்தம் என்பது மெதுவாகத்தான், ஒளியை விட மிகவும் மெதுவாகத்தான் பயணம் செய்யும். ஆகவே அது சற்று நேரம் எடுக்கின்றது எமது காதுகளை அடைய. இதுதான் அந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
சூடும் குளிரும் எவ்வாறு ஏற்படுகின்றன?
அதாவது குளிர் குளிர் என்பதும் அடுத்தது வெப்பம் என்பதும் சாதாரணமாக தட்பவெப்ப நிலையை பற்றி கேட்கிறார். மூன்றாவது கேள்வியாக த குளிர் மற்றும் வெப்பம், சூடு என்பவை எவ்வாறு இந்த எமது இந்த உலகத்தில் ஏற்படுகின்றன என்று. அதாவது அதற்கு காரணம் சூரியன் தான். இப்பொழுது சூரியன் எமது பூமியை வெப்பமாக்குகின்றது தானே. வெப்பமாக்கும் போது சூரிய கதிர்களை பூமியில் உள்ள வளிமண்டலம் இருக்கின்றது தானே, அதில் கார்பனீர் ஆக்சைடு என்ற வாயு அதிகமான அந்த சூரிய கதிர்களை தக்க வைத்துக் கொள்ளும், சரியா? அவ்வாறு தக்க வைத்து கொண்ட கதிர்கள் அந்த வாயுமண்டலத்திலேயே அதிகமாக அந்த சூரிய கதிர்கள் சேர்ந்திருக்கும் போது வெப்பம் கூடுதலாக இருக்கும். இரவு நேரமும் புழு புழுக்கம் என்று கூறுவோமே, அதனால் அது மீண்டும் வானத்திற்கு, அதாவது விண்வெளிக்கு செல்லாமல் தடுப்பது மேகங்கள் தான். ஆனால் குளிர் தோன்றுவதற்கு முதலாவது காரணம் என்னவென்றால் அதிகமான அந்த வெப்ப சூரியனின் வெப்ப கதிர்களை அந்த வாயுமண்டலத்தினால் தக்க வைத்து கொள்ள முடியாத போது. ஆகவே இது எந்த நேரத்தில் ஏற்படும் என்றால் மேகங்கள் குறைவாக இருக்கும் போது. மேகங்கள் இல்லாவிட்டால் அல்லது குறைவாக இருக்க இருக்கும் போதோ வந்த வெப்பம் அனைத்தும் விண்வெளிக்கு சென்றுவிடும். இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், தட்பவெப்பத்தை தீர்மானிக்கும் இரண்டாவது காரணம் என்னவென்றால் காற்றில் உள்ள ஈரப்பதம். காற்றில் அதிகமாக நாம் ஏற்கனவே சூறாவளி பற்றி கூறும்போது கதைத்தோம். அதிகமான அந்த கடலில் உள்ள அதிகமான ஈரப்பதத்தை காற்று கொண்டிருந்தால், அதாவது மழை பெய்யும் நேரங்களில் அதுதான் குளிராக இருக்கின்றது, அதுவும் குளிரை ஏற்படுத்தும். காற்று ட்ரையாக இருந்தால், ஈர ஈரப்பதத்தை குறைவாக கொண்டிருந்தால் அது வெப்பமாக தோன்றும். ஆகவே காற்று தான் தீர்மானிக்கின்றது தட்ப வெப்பங்களை. அடுத்தது இந்த காற்றில் தட்ப வெப்பங்கள் எவ்வளவு கலந்திருக்க வேண்டும் என்று இடத்தின் உயரமும் தீர்மானிக்கின்றது. இப்பொழுது உயரமான இடங்களுக்கு சூரிய கதிர்கள் பட்டு தெறிப்படைவதற்கு குறைந்த நேரம் தான் எடுக்கும். அதனால் அந்த அது குளிராக இருக்கும். பட்டு தெறிப்படைந்து செல்வதற்கு குறைவான நேரம் எடுக்கும் போதும் குளிராக இருக்கும். ஆனால் தாழ்வான இடங்களில் கடல் பிரதேசங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது பட்டு தெறித்து மேலே செல்வதற்கு நிறைய நேரம் எடுக்கும், காற்றின் ஊடாக பயணம் செய்து மேலே செல்வதற்கு. ஆகவே அது நிறைய நேரம் எடுக்கும் போது அங்கு வெப்பம் கூடுகின்றது. ஏனென்றால் அந்த வெப்பம் தங்கி இருக்கின்றது தானே. ஆகவே அதனால் தான் உயரமான இடங்களை நீங்கள் செல்லும் மலை பாங்கான இடங்களுக்கு செல்லும் போது அங்கு குளிராக இருக்கும், தாழ்வான இடங்கள் எப்பொழுதுமே சூடாக இருக்கும். சாரி, இந்த ஒரு சிறிய ஒரு கேள்வி பதிலாக இந்த வீடியோவை, சயின்ஸ் வீடியோவை நாம் அமைத்தோம். நீங்கள் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான சில கேள்விகளை கேட்டு, சயின்ஸ் தொடர்பான கேள்விகளை கேட்டு மிக எளிய புரிதல்களை உருவாக்கும் வீடியோக்களை நாம் தொடர்ந்தும் கொண்டு வருவோம். ரொம்ப நன்றி. அடுத்த இது மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.